கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
கந்தா கடம்பா கதிர்வேலழகா கார்த்திகை பாலா முருகையா.
சரவண பவகுஹ ஷண்முகவேலா கலியுக வரதா சரணமையா.
Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவை யாவும் நொடியிலே நீங்கி பகைவர்கள் ஒழிந்து முன்னேற்றம் உண்டாக தன்னம்பிக்கை அதிகரிக்க கூடிய ஒரு வழிபாட்டை பற்றி இன்று பார்க்கலாம். ஏதேனும் ஒரு செவ்வாய்க்கிழமையில் முருகனுடைய வேலை வைத்து அதற்கு வழிபாடுகள் செய்து பின்வரும் மந்திரத்தை உச்சரித்தால் போதும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உடனே நீங்கும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமையிலே வீடு, பூஜை அறை போன்றவற்றை சுத்தம் செய்து முருகர் படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்றி அவருடைய வேலை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் இட வேண்டும். பின்னர் ஒரு சிறிய கிண்ணத்தில் பச்சரிசியை நிரப்பி அதில் வேலை சொருகி வைக்க வேண்டும். பின்னர் தூப தீப ஆராதனைகள் காண்பித்து பின்வரக்கூடிய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரம் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுத மந்திரம். எனது சங்கடங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்குரு சம்ஹார வேலாயுதா. நவகிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. சகலவிதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களிலிருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. உடல் சார்ந்த நோய்கள் தீர்ந்து போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை சுற்றுகின்ற பீடைகள் மறைந்து விடட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எனக்கு பயம் என்பதே இல்லாமல் போக வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா.
இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமைகளில் ஜபித்து வரும் பொழுது உங்கள் வாழ்விலே உள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கி வாழ்வில் வளம் பெறுவது நிச்சயம். நேயர்களே, நீங்களும் இந்த மந்திரத்தை ஜபித்து வாழ்வில் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.